வணக்கம். தவெக பொருளாளர் venkatraman அவர்கள் திமுக ஆட்சிக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவில், ஐயாத்துரை ஐயாத்துரை, உங்கள் ஆட்சியில் எல்லாமே பொய்யாத்துரை, செய்வதாக சொன்னதை நீங்களே மறந்துவிட்டாலும் மக்கள் எதையும் மறக்கவில்லை. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் பொழுது மக்களே கேட்பார்கள், சொன்னீங்களே செஞ்சீங்களா, என்னாச்சு என்னாச்சு என்று. ஆமாம், இப்படித்தான் கேட்பார்கள். பழைய ஓய்வூதிய திட்டம் வரும்னு சொன்னீங்களே என்னாச்சு? பரந்தூர் மக்கள் பாதிக்காத வண்ணம் என்று சொன்னீங்களே என்னாச்சு? நெல் கொள்முதல் விலை கரும்பு விலை உயர்த்துவோம்னு சொன்னீங்களே என்னாச்சு? சமூக நீதி அரசுன்னு சொன்னீங்களே, ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்னாச்சு? விவசாயிகள் மேலே குண்டாசு போட்டது நீங்க தானே, விவசாயிகளின் காப்போம்னு சொன்னது என்னாச்சு? தைரியம் இருந்தா மக்கள் கிட்ட நீங்க சொன்னாலும் செய்யாததெல்லாம் என்னாச்சுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே பொய்யாத்துறை என்று திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதுவரை தவெக பொருளாளர் திமுக ஆட்சி தொடர்பாக எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்காத நிலையில் முதன் முறையாக கண்டனம் தெரிவித்து தற்பொழுது பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கடுமையான வார்த்தைகளை முன்வைத்து அவர் தற்பொழுது திமுக அரசை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போன்று திமுக அரசையும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையாக விமர்சித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு பொதுச் செயலாளர் மட்டுமே அறிக்கை வெளியிட்டு வந்த நிலையில் தற்பொழுது பொருளாளர் அவர்களும் திமுகவை கடுமையாக விமர்சிக்க துவங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதுவரை மாநில அரசை மட்டுமே விமர்சித்து வரக்கூடிய இவர்கள் மத்திய ஒன்றிய அரசை இதுவரை எந்த ஒரு விமர்சனங்களும் முன்வைக்காமல் இருப்பது கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது.